Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு payasam recipe தாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான payasam. இந்த payasam thirupullani கோவிலில் தரக்கூடிய பிரசாதம் ரெசிபி. அதை நம்ம வீட்டில் ஹெல்த்தியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். டைம் கொஞ்சம் எடுக்கும். நீங்கள் குறைவான அளவு செய்கிற மாதிரி இருந்தால் கூட உங்களுக்கு ஆஃப் அன் ஹவர் தேவைப்படும். ஆனால் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு நல்லா சுட சுட இந்த payasam செஞ்சு தந்திங்கன்னா நல்லா எனர்ஜியான ஒரு ட்ரிங்காக இருக்கும். வேறு ஏதாவது ட்ரிங்க்ஸ் இல்லை ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் கொடுக்குறத அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த payasam செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களுக்கு அது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு விஷயமா இருக்கும். இப்போ இந்த payasam எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த payasam செய்யறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். அதில் நெய் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். நெய் உங்களோட விருப்பம் தான். நான் கொஞ்சம் தாராளமாக சேர்க்குறேன். நல்லா ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா உருகட்டும். உருகுன பிறகு ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு இதில் சேர்த்து வறுக்கிறேன். முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் உங்களோட விருப்பப்படி சேர்த்துக்கோங்க. கோவில் பிரசாதமாக கொடுக்கும்பொழுது மோஸ்ட்லி முந்திரி பருப்பு சேர்க்க மாட்டாங்க. நீங்கள் முந்திரி பருப்பு சேர்க்கறது உங்களோட விருப்பம்தான். நான் இன்றைக்கி இதில் திராட்சையை சேர்க்கல. இப்போது இதில் தண்ணி சேர்க்கிறேன். தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா மூணு கப் அளவு. நீங்கள் எந்த கப்பு மெஷர்மெண்ட்டுக்கு எடுக்கிறீங்களோ அந்த கப்பையே எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க. மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் அரை கப்பு அளவு பச்சரிசி எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி வடிகட்டி எடுத்து சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுக்கிற பச்சரிசி நல்லா புது அரிசியாக இருக்கட்டும், அப்போ தான் சீக்கிரமாகவே வேகும். நான் இன்றைக்கி பொன்னி பச்சரிசி எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் அளவுள்ள பச்சரிசி எடுத்தேன். முந்நூறு எம்எல் அளவுள்ள தண்ணி சேர்த்தேன். முந்நூறு அப்படிங்கிறது முந்நூற்றி ஐம்பது எம்எல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது போல் கலந்து கலந்து விட்டு வேக விட்டிங்கன்னா அரிசி சீக்கிரத்துலேயே நல்லா குழஞ்சி வெந்து வரும். இது போல் அரிசி நல்லா குழையணும். இதில் நெய் சேர்க்கறதுனால அடி பிடிக்காமல் இருக்கும். அரிசி நல்லா குழைவாக வெந்த பிறகு இதில் பால் சேர்க்கணும். பாலோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு கப்பு அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்தோம் இல்லைங்களா? அரை கப்பு அளவு அரிசி, மூணு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்தோம். பால் ஆறு கப்பு சேர்க்கணும். நல்லா திக்கான காய்ச்சின பால் தான் நான் இதில் சேர்த்தேன். பால் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இடித்த ஏலக்காய் தான் சேர்க்குறேன். ஒரு மூணு நாலு ஏலக்காவை இதில் சேர்த்துட்டு கலந்து கலந்து விடணும். இது நல்லா சாஃப்டாக பாலோடு சேர்ந்து நல்லா வெந்து வரும். குழைவாக நமக்கு வேகணும். அரிசி தனித்தனியாக நமக்கு தெரியவே கூடாது.
அதனால் அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். நெய்யும் சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்காது. நீங்கள் நல்லா கலந்து கலந்து விடுங்க. இது போல் ஒரு பதம் வந்த பிறகு இனிப்புக்கு இதில் நாட்டு சர்க்கரை சேர்க்கணும். ட்ரெடிஷ்னல் மெத்தடில் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்து செய்வாங்க. நாட்டு சர்க்கரையோட அளவு மூணு கப்பு. நம்ம அரை கப்பு அளவு அரிசி எடுத்தோம். அதில் மூணு கப் அளவு தண்ணி விட்டு வேக வச்சோம். ஆறு கப்பு அளவு பால் சேர்த்தோம். மூணு கப்பு அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்கணும். நல்லா சுத்தமான நாட்டு சர்க்கரையாக இருக்கட்டும். அதில் மண் தூசிலாம் இல்லாமல் இருந்ததுனா தான் நமக்கு பெட்டராக இருக்கும். ஏன்னா டைரெக்டாக இதில் சேர்த்து செய்யறதுனால நல்லா பழைய நாட்டு சர்க்கரை நான் சேர்த்தேன். இதில் ரெண்டு பிஞ்சு அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துருக்கேன். இது ஒரு பிரசாதம் ரெசிபி அப்படிங்கிறதுனால பச்சை கற்பூரம் சேர்த்துருக்கோம். ஈவினிங்கில் பிள்ளைங்களுக்கு தான் நீங்கள் செஞ்சு கொடுக்க போகிறீங்கன்னா பச்சை கற்பூரம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த நாட்டு சர்க்கரை இதோடு சேர்ந்து நல்லா நமக்கு குழைவாக இருக்க அரிசியோடு சேர்ந்து கலந்து அந்த பச்சை மணம் போயிட்டு வரணும். இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை இதில் சேர்த்து கலந்துட்டு இதை சர்விங் பவுலில் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை இதே பாத்திரத்தில் வச்சுட்டு கூட நம்ம சர்வ் பண்ணும்பொழுது டம்ளர்லேயோ இல்லை கப்லேயோ ஊற்றி கொடுக்கலாங்க. நல்ல சுவையான சூப்பரான அதே சமயத்தில் ஆரோக்கியமான ஒரு payasam ரெடி ஆயிடுச்சு. இந்த பாயசத்தை நீங்கள் அவசியம் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. thirupullani போனவங்க கண்டிப்பாக இந்த பாயசத்தை பிரசாதமாக சாப்பிட்ருப்பீங்க. அப்படி நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் வருங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.